எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமகா பத்ரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாமல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி திருவருட்பயன் திருவருட்பயனில் எண்பதாவது குறள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது அன்பும் இன்பும் அப்படின்னு அதுக்கு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ அதுக்கான குறள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்பில் இனிது என்றல் இன்று உண்டேல் இன்று உண்டாம் அன்பு நிலையே அது. அதாவது இன்பில் இனிது என்றல் இன்று உண்டேல் இன்று உண்டாம் அன்பு நிலையே அது. அப்போ இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த இன்பங்கள் எல்லாவற்றிலும் இனிமை உடையது என சிறப்பிக்கப்படும் அந்த முக்தி இன்பத்தை இப்பிறவியிலேயே நாம் பெறலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இன்பங்கள்லேயே சிறந்த இன்பம் அல்லது இன்பங்கள் எல்லாவற்றிலும் இனிமை உடையது அப்படின்னு சிறப்பிக்கப்படும் இந்த முக்தி இன்பத்தை இப்பிறப்பிலேயே, நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லையா, இந்த பேரின்பத்தை இந்த உடல் உள்ள போதே, இந்த உடல் இருக்கும் போதே நாம் அதை அடையலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பேர் நிட்டை குடல் அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதை மாதிரி இங்கே என்ன சொல்கிறாங்க, இன்பங்கள் எல்லாவற்றிலும் இனிமையுடையது என சிறப்பிக்கப்படும் முக்தி இன்பத்தை இப்பிறப்பிலேயே நாம் பெறலாம். அதற்கு முன்னே ஆன்மா ஒன்றை பெற வேண்டும். அப்போ அதுக்கு முன்னாடி ஆன்மா என்ன செய்யணும் அதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஒன்று எது எனில், இறைவனிடத்தில் இடையறாது அன்பு செய்து நிற்கும் நிலையே ஆகும். அப்போ இந்த ஆன்மா இந்த இறைவனிடத்தில் இடையறாது அன்பு செய்து நிற்கணும். அப்போ இந்த பிறப்பிலேயே நாம் இந்த பேரின்பத்தை அடைய முடியும், இந்த பிறவியிலேயே நாம் பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த அன்பு நிலை இன்று உண்டானால் பேரின்பமும் இப்பொழுதே உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இன்பம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்பம் தரும் அந்த பொருளினது தன்மையை உணர்தலே இன்பமாகும். இப்போ ஒரு பொருள் வந்து இன்பம் கொடுக்கு அப்படின்னா அந்த பொருளினுடைய தன்மையை பற்றி நம்ம தெரிஞ்சனால்தான் அந்த பொருள் நமக்கு இன்பத்தை கொடுக்கு. அப்போ அந்த இன்பம் தரும் பொருளினது தன்மையை உணர்தலே இன்பமாகும். அப்போ இந்த உலக பொருளினுடைய தன்மை முற்றும் உணரப்படுவது ஆகலின் அப்பொருளால் வரும் இன்பம் முடிவுடையதாய் வரையறைப்படுவதாய் இருக்கும். ஆனால் உலக பொருட்களின் தன்மை இப்போ முற்றும் நாம் உணரப்படுறதுனால அந்த பொருளால் நமக்கு இன்பம் வருதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு பொருள் நமக்கு இன்பம் தருது அப்படின்னு சொன்னாலே அந்த பொருளினுடைய அந்த பொருளினுடைய தன்மையை பற்றி நாம் உணர்ந்திருப்போம். இப்போ பார்த்துக்கோங்களேன், இப்போ உலக பொருட்களினுடைய தன்மையெல்லாம் நாம் உணர்ந்து இருக்கிறதுனால அந்த பொருளால் வரக்கூடிய அந்த இன்பம் நமக்கு கிடைக்குன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த அன் இந்த இன்பம் எப்படிப்பட்டதான்? அது முடிவுடையதாய் வரையறைப்படுவதாய் இருக்கும். ஒரு அதுக்குன்னு ஒரு முடிவு இருக்கும். இவ்வளோ வரதான் நம்ம இன்பத்தை அனுபவிக்க முடியும். அந்த பொருளால் இது வரதான், இந்த காலம் வரதான், அல்லது இந்த அளவு தான் அப்படிலாம் சில எல்லை இருக்கும் இல்லையா? அதைத்தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த உலகப் பொருட்களினுடைய தன்மையை நம்ம உணரப்படுறதுனால அப்பொருளினால் வரக்கூடிய அந்த இன்பம் முழு முடிவு உடையதாய் வரையறைப்படுவதாய் இருக்கும். ஆனால் இறைவனது தன்மை அங்கனம் முழுவதுமாக அறிய வாராதது. இப்போ இறைவனுடைய தன்மையை பற்றி முழுசு நம்ம அறிய முடியுமா? அவன் எதுக்கு அவன் அவனை முழுவதும் நம்மளால் அறிய முடியாது. நம்ம என்ன, ஏன்னா நமக்கு புத்திக்கு எட்டாதவன், நம்ம அறியக்கூடிய அறிவுக்கு எட்டாதவன் அவன், அவனை பற்றி முழு அறிய முடியாது. அதான் இங்கே சொல்கிறாங்க. அப்போ இறைவனது தன்மை அங்கனம் முழுவதுமாக அறிய வாராதது. அதனால் இறைவனது தன்மையை இந்த உயிர்கள் உணர உணர இன்பம் புதிது புதிதாய் விளைந்து கொண்டே இருக்கிறது. அப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க? இறைவனுடைய தன்மையை முழுவதுமாக இந்த ஆன்மாக்களால் அறிய முடியாது. அதனால் இறைவனது தன்மையை இந்த உயிர்கள் உணர உணர தான் அந்த இன்பம் என்ன ஆகுது? புதுசு புதுசாக விளைஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ அவனது தன்மை வந்து அளக்க உண்ணாதது. இவ்வளோதான் இவனுடைய இறைவனுடைய தன்மை, இவ்வளோதான் அவனுடைய இயல்பு, இவ்வளவுதான் அப்படின்னு நம்மளால் அளக்க முடியாது. சரிங்களா? அப்போ அவனது தன்மை அளக்க உண்ணாதது. ஆதலால் அவ்வின்பமும் வரையறைப்படாததாய் உள்ளது. அப்போ அதுக்கு ஒரு எல்லை இல்லை, வரையறைப்படலை, அந்த லிமிட்டு இல்லை, முழு அதாவது ஒரு எல்லை இல்லாத ஒரு பேரின்பம் இல்லையா? ஏன் இப்போ ஒரு பொருளினுடைய தன்மையை பற்றி நமக்கு தெரிஞ்சிருந்தால் அதனால் வரக்கூடிய இன்பம் ஒரு எல்லைக்கு உட்பட்டது. ஆனால் இறைவனுடைய தன்மை பற்றி முழுவதும் நம்மால் அறிய முடியாத. அப்போ அந்த பேரின்பம் எப்படி இருக்குது? ஒரு எல்லையற்றதாய், ஒரு வரையறைப்படாததாய் அந்த இன்பம் இருக்குது அப்படின்னு அந்த உலக பொருட்களால் வரக்கூடிய இன்பத்துக்கும் நம்ம இறைவனால் அடையக்கூடிய அந்த பேரின்பத்துக்குள்ள வித்தியாசத்தை இப்படி காட்டுறாங்க. சரிங்களா? அப்போ ஆரா அமுதே அளவிலா பெம்மானே என்பது திருவாசகத் தொடர். மாணிக்கவாசகர் சொல்கிற பாடுறார் இல்லையா? ஆரா அமுதே அளவிலா பெம்மானே அப்படின்னு திருவாசகத்தில் வருது. அப்போ அளவிடப்படாத அந்த தன்மையை உடையவன் ஆதலால் அனுபவிக்க அனுபவிக்க தெவிட்டாத இன்பமாய் இருக்கின்றான் என்பது அதனுடைய பொருள். அப்போ அவனுடைய அந்த இன்பமானது நம்ம அனுபவிக்க அனுபவிக்க தெவிட்டா இன்பமாக இருக்குது. இப்போ உலக பொருட்கள்லாம் பாருங்களேன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஒரு ஒரு பாயிண்டில் நமக்கு ஒரு திருப்தி வந்தோடனே அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி இப்போ சாப்பாட்டிலே எடுத்துக்கோங்க, ஒரு அமிர்தமாக இருந்தாலும் கூட அந்த ஒரு லிமிட் வரை தான் நம்மளால் சாப்பிட முடியும். இனிப்பை பாருங்கள், நல்லா இருக்குன்னு எவ்வளவு நாம் சாப்பிட முடியும்? கொஞ்சம் சாப்பிட்டோன்னே நமக்கு திகட்டிடும். ஆனால் இறைவனுடைய இன்பம் தெவிட்டாத இன்பமாய் நமக்கு இருக்குது அப்படின்னு அவங்க காட்டுறாங்க. அப்போ அளவிடப்பட அளவிடப்படாத தன்மையை உடையவன் ஆதலால் அனுபவிக்க அனுபவிக்க தெவிட்டாத அந்த இன்பமாய் இருக்கிறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உலக போகம் வந்து வரம்புடைய இன்பமே ஆக சிவபோகம் எல்லையற்றதாய் மேலும் மேலும் வளர்வதாய் மேலும் மேலும் வளரவும் செய்து. ஏன்னா இங்கே சொன்னாங்க இல்லையா, எல்லையற்றதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ச சிவத்தால் பெறக்கூடிய அந்த இன்பம் மேலும் மேலும் வளர்வதாய் புதுமை உடையதாய் இருத்தல் பற்றியே கனியினும் கட் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியன் அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் பாடுறாங்க. சரிங்களா? அப்போ இந்த இறைவனோட பெறக்கூடிய அந்த இன்பம் எப்படி இருக்கான்? எல்லையற்றதாக இருக்குது. அது வளர்ந்து கொண்டே போகுது, மேலும் மேலும் வளருது, தெவி தெவிட்டவும் மாட்டேக்குது, மேலும் மேலும் வளரவும் செய்து புதுமை உடையதாகவும் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட இன்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி திருநாவுக்கரசர் சொல்கிறார். இன்னும் உலக இன்பம் கருவி, இன்னும் அதை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த உலக இன்பம் கருவி கரணங்கள் வாயிலாக நமக்கு நுகரப்படுது. ஆனால் சிவானந்தம் கருவி கரணங்களில் நீங்கி நின்று அனுபவிப்பது. அப்போ இதுக்கு முன்னாடி உள்ள ஆடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அந்த சிவானந்தம், அந்த பேரின்பத்தை, அந்த பேரின்பம் அப் அப்படிங்கிறது நம்முடைய ஐ நம்முடைய இந்திரியங்களுக்கும் அப்பாற்பட்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அப்போ அதை தான் இங்கே சொல்கிறாங்க. அந்த சிவானந்தம் கருவி கரணங்களை நீங்கி நின்று அனுபவிப்பது. இங்கே என்ன சொல்கிறாங்க? கருவி கரணங்களை நீங்கி நின்று அனுபவிப்பது. அப்போ இந்த உலகத்தில் உள்ள இன்பம் அப்படிங்கிறது கருவி கரணங்கள் வாயிலாக நம்ம அனுபவிக்கிறது. ஆனால் சிவானந்தம் என்பது கருவி கரணங்களின் நீங்கி நின்று அனுபவிப்பது. அப்போ அந்த இடத்துல தன்னை மறந்து, தன் அறிவை மறந்து, இந்த உயிர் தன்னை மறந்து, தான் அறிவை மறந்து, தன்னுடைய கருவி கரணங்கள்லாம் நீங்கி சிவத்தோடு மட்டும் அது அழுந்தி இன்பத்தை அனுபவிக்குது. அப்போ அந்த இடத்துல நம்ம பார்த்தோம் இல்லையே போன ஆடியோவில், அதாவது அந்த அந்த அனுபவத்தை வந்து அந்த ஞானத்தை வந்து அறிபவன், ஞானம், அப்புறம் அந்த அறியப்படும் பொருள் அப்படின்னு எந்த வேறுபாடும் அங்கே ஒன்றுமே இருக்காது. அந்த ஞாதா, அந்த ஞானம், அந்த ஞேயம், இந்த மூணுமே அங்கே இருக்காது.
ஒன்றிய சிவத்தோடு அடங்கி அந்த இன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த இன்பம் எல்லாமே இந்த கருவிக்கரணங்கள் நீங்கி அனுபவிக்கக்கூடிய அந்த பேரின்பம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உலக இன்பம் எல்லாம் தன்னின் வேறாகிய பொருளிடத்தினின்றும் தன்பால் வந்து பொருந்தும் செயற்கை இன்பமாகும். அப்போ அந்த உலக இன்பம் எல்லாமே தனக்கு வேறான பொருளாக இருந்து தனக்கு தன்கிட்ட வரும்போது அல்லது தன்பால் வந்து பொருந்தும் போது கொடுக்கக்கூடிய செயற்கை இன்பம். சரிங்களா? இப்போ ஒரு பொருளை வாங்குகிறோம், அது நமக்கு ஒரு இன்பத்தை கொடுக்கணும், அந்த பொருள் நம்மளை வந்து அடையும் போது அந்த இன்பத்தை நமக்கு தருது. ஓகேங்களா? இப்போ ஒரு சாப்பாடு இருக்குது, அந்த சாப்பாடை நாம் நம்மங்கள்ட்ட வருது அல்லது நாம் சாப்பிட்றோம், அப்போ அது நமக்கு இன்பத்தை கொடுக்குது. அப்போது இந்த உலக இன்பம் எல்லாமே தன்னின் வேறாகிய பொருள், தனக்கு வேறான பொருளிடத்திலிருந்து நம்மக்கிட்ட வந்து அல்லது தன்பால் வந்து அந்த பொருந்தக்கூடிய அந்த செயற்கை இன்பம். சரிங்களா? ஆனால் சிவானந்தம் அவ்வாறின்றி தன்னுள்ளே ஒளிவர நிறைந்த பொருளிடத்தில் தான் வியாபகமாய் நின்று அனுபவிக்கும் இயற்கை இன்பம். அப்போ இந்த சிவானந்தம் அப்படிங்கிறது எப்படி இருக்கான்? தன்னுள்ளே ஒளிவர ஒளிவர நிறைந்த பொருளிடத்தில் தான் வியாபகமாய் நின்று அனுபவிக்கக்கூடிய இயற்கை இன்பமாக இருக்குது. தனக்குள்ளே வருது அது, ஆனால் அது வந்து இயற்கை இன்பம். சரிங்களா? உலக இன்பங்கிறது தனக்கு வேறான பொருள்கிட்ட இருந்து அந்த பொருள் தனக்கு வேறான ஒரு பொருளின் மூலம் அந்த பொருள் நம் நம்பால் வந்து அடையும் போது நமக்கு அந்த செயற்கை இன்பம் நமக்கு வருது. ஆனால் சிவானந்தம் அப்படிங்கிறது தன்னுள்ளே ஒளிவர நிறைந்த பொருளிடத்தில் தான் வியாபகமாய் நின்று அனுபவிக்கக்கூடிய இயற்கை இன்பம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த அழகான வடிவை கண்டு நான் இன்புற்றேன், இந்த இனிய ஓசையை கேட்டு நான் இன்புற்றேன் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த அழகான வடிவை பார்த்து நான் இன்புற்றேன், அப்போ நமக்கு வேறாக இருக்குது. ஒரு அழகான காட்சியை பார்த்து நாம் வந்து இன்புற்றுறோம், அல்லது ஒரு இனிய ஓசையை கேட்டு நாம் வந்து சந்தோஷப்படுறோம், அல்லது இந்த தீஞ்சுவையை அறிந்து நான் இன்புற்றேன். இப்படி உலக இன்பம் வந்து நம்பால் உணர்ந்து சொல்லப்படுது. அது வேற ஒரு பொருளால் வருது, நம்பால் உணர்ந்தும் சொல்ல முடியும். ஆனால் சிவத்தை அடைந்த அந்த இன்பத்தை நம்மால் சொல்லதுக்கு நமக்கு வார்த்தை இல்லை. போன ஆடியோவில் நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த அனுபூதி நிலை, அந்த மோ மோ அந்த மோன நிலை, பேச்சற்ற நிலை, ஒன்றும் பேச முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட இன்பத்தில் திளைச்சி நிற்கும். ரெண்டாவது என்ன சொன்னாங்க, அதை வார்த்தையால் சொல்லவும் முடியாது, விளக்கவும் முடியாது. அப்போ அதை மாதிரி தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. இப்போ அந்த இப்படி இந்த பொ அதாவது உலக இன்பம், இந்த அழகான வடிவை பார்த்து நான் இன்புற்றேன், அல்லது இந்த இனிய ஓசையை கேட்டு நான் இன்புற்றேன், அல்லது இந்த தீஞ்சுவையை நான் அறிந்து இன்புற்றேன் அப்படிலாம் நம்ம சொன்னோன்னா இந்த உலக இன்பம் வந்து நம்மளால் உணர்ந்து சொல்லப்படுது.
ஆனால் சிவானந்தம் உரை உணர்வு இறந்து நின்று, அதை வந்து நம்ம உணர முடியாது. சிவானந்தம் உரை உணர்வு இறந்து அங்கே இல்லை, உரை உணர்வு அங்கே இல்லை, உரை உணர்வு இறந்து நின்று அனுபவிக்கப்படுறதுனால அது வந்து உரைக்க வாராதது அப்படின்னு வந்து இந்த உலக இன்பத்துக்கும் சிவத்தோடு நம்ம அழுந்தி நிற்கும் போது நாம் அடையக்கூடிய இந்த பேரின்பத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடை நமக்கு இங்கே எடுத்து காட்டுறாங்க. சரிங்களா? அடுத்தது, இறை இன்பமாகிய பேரின்பம் இத்தகையது ஆதலின் அதனை சுவைத்த பிறகு உலக இன்பம் அனைத்தும் சுவை அற்றனவாகி விடும். அப்போ அந்த இறைவனுடைய அந்த பேரின்பத்தை நாம் ஒரு தடவை சுவைச்சிட்டோம் அப்படின்னா இந்த உலக இன்பம் அனைத்துமே நமக்கு சுவையற்றதாக ஆயிரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாவற்றுக்கும் மேலான பேரின்பம் அது இல்லையா? அப்போ இந்த உலகம் உலகத்தில் உள்ள அந்த இன்பம்லாம் ஒரு சப்ப மேட்டராக நமக்கு ஆயிரும், அல்லது அது சுவையற்றதாக ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்லி ஒரு பாட்டை கொடுத்துருக்காங்க. அதாவது அருணகிரிநாதருடைய பாடல். அரும்பும் தனி பரமானந்தம் தித்தித்தறிந்த அன்றே கரும்பும் துவர்த்து செந்தேனும் புளித்து அற கைத்ததுவே அப்படின்னு அருணகிரிநாதருடைய பாட்டை கொடுத்துருக்காங்க. இவ்வாறு இறை இன்பம் எல்லா இன்பங்களிலும் இனிமை உடையது அப்படின்னு சொல்லி சிறப்பித்து சொல்லப்படுதலின் அதனை இன்பில் இனிது அப்படின்னு ஆசிரியர் இங்கே குறிப்பிட்றாங்க. இப்போ இறைவனுடைய அந்த இனிமை, அந்த இன்பம் இருக்கு இல்லையா, அது வந்து எல்லா இன்பங்களிலும் இனிமை உடையது. எல்லா இன்பத்தை காட்டிலும் அது இனிமை உடையது. அதனால் அதை என்ன சொல்கிறாங்க, இன்பில் இனிது அப்படின்னு ஆசிரியர் நமக்கு இங்கே எடுத்து சொல்கிறாங்க. அப்போ இந்த இன்பம் அந்த அன்பினில் விளைவதாகும். இந்த இன்பம் எப்படி கிடைக்கி? அன்பினில் விளைவதாகும். அப்போ அந்த இறைவனது அடியார்கள் பெரியோனாகிய அவன் தமக்கு எளிவந்து அருள் செய்த திறத்தினை நினைந்து உருகி அவனிடத்தில் அன்பி பெருகி நிற்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த அடியார்கள் எல்லாருமே அந்த பெரியோனாகிய அந்த இறைவன் தமக்கு எளிவந்து அருள் செய்த அந்த திறத்தினை, அவடா வந்து வழியே வந்து எளிவந்து அருள் செய்த அந்த திறத்தினை நினைந்து உருகி அவனிடத்தில் அன்பு பெருகி நிற்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த அன்பு நிலை தான் அந்த இன்ப நிலையை நமக்கு தரும் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அப்போ இப்போ தாய் வயிற்றில் இப்போ மாணிக்க வாசகர் கூட அந்த போற்றி திருவாகவரில் சொல்லியிருப்பார், நான் எப்படி எப்படிலாம் பிழைச்சி வந்தேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்வார். அப்போ இது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த தாய் வயிற்றில் நான் உருத்தெரியாமல் கருவாய் இருந்த காலத்திலேயே உட்புகுந்து என்னை வளர்த்தான். இறைவன் எப்படி எப்படிலாம் காப்பாற்றிட்டு வராரு தொடக்கத்துலேருந்து அப்படின்னு அவர் சொல்கிறாரு.
தாய் வயிற்றில் நான் உருத்தெரியாமல் கருவாயிருந்த அந்த காலத்திலேயே உட்புகுந்து என்னை வளர்த்தான். பின் நான் உடலெடுத்து பிறந்து உலகியலில் உழன்ற காலத்தும் துணையாய் நின்று கருணையோடு என்னை வளர்த்தான். தாயை பார்க்கிலும் மிக பரிவுடையவன் ஆயினான். தாயை விட சிறந்தவன் அவன், தாயை விட சிறந்த தயாளன் அவன். தாய் கூட சில நேரத்தில் ஏதாவது எதிர்பார்ப்பா, ஆனால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத அன்பை தரக்கூடியவன் அந்த இறைவன். அதுதான் இங்கே சொல்கிறாங்க, தாயை பார்க்கிலும் மிக பரிவுடையவன் ஆகினான். உள்ளமே அன்றி உடலும் அன்பினால் உருக பண்ணினான். இப்போ உள்ளம் மட்டும் உருகலை, உடலும் அன்பினால் உருக பண்ணுறான். உள்ளொளியாகிய தன்னை இனிது உணரச் செய்தான். உள் ஒளியாகிய தன்னை, அவன் உள்ளொளியாக நமக்குள்ளே இருக்கான் இல்லையா, அவனை இனிது உணரச் செய்தான். அழிவில்லாத ஆனந்தமாகிய தேனை பொழிந்தான் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொல்கிறாங்க. மாணிக்கவாசகர் சொல்கிறார். இவ்வாறு பெத்தத்தில் இறைவன் உயிருக்கு உயிராய் நின்று உலக போகத்தினை நுகர்வித்து வளர்த்த உதவியையும், அப்போ அந்த கட்டு நிலையிலையும் அந்த பெத்த நிலையிலையும் அந்த இறைவன் தான் நமக்கு உதவி செய்தார். அந்த உயிருக்கு உயிராக நின்று இந்த உலக போகத்தையெல்லாம் இந்தாப்பா இதெல்லாம் நீ நுகர்வு அப்படின்னு சொல்லி அதுக்கு உதவி செய்கிறதும் அவன்தான். அதான் சொல்கிறாங்க. இவ்வாறு பெத்தத்தில் இறைவன் உயிருக்கு உயிராய் நின்று உலக போகத்தினை நுகர்வித்து வளர்த்த உதவியையும் இப்போதும் அவ்வாறு நின்று சிவபோகத்தினை நுகர்வித்து வாழ்விக்கும் உதவியையும், இப்போ முக்தியிலையும் அவர் தான் நமக்கு இந்த போகத்தை கொடுக்கார், அந்த பேரின்பத்தை நுகர்விக்க செய்கிறார். அந்த உதவியையும் நினைத்து மணிவாசக பெருமான் அவர் வந்து மனமுருகி இப்படி சொல்கிறாரு. அப்போ இங்கனம் இறைவன் செய்யும் உதவியை மறவாது உணர்தலால் அவனிடத்தே அன்பு மீதூறும். இப்போ ஒருத்தவங்க நமக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னா நம்ம அதை வந்து மறக்காமல் இருந்தோன்னு வச்சுக்கோங்க, அவங்கள பார்க்க நேரம்லாம் நமக்கு அந்த அன்பு வரும் இல்லையா? சார் நமக்காங்க எவ்வளோ உதவி செஞ்சாங்க இவங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அன்பு வரும். அதே மாதிரி தான். ஆனால் இறைவன் செஞ்ச உதவி எவ்வளோ பெரிய உதவி, தொடக்கத்துலேருந்து கடைசி வரை அவர் தான் நமக்கு உதவி செய்தார் எல்லாமே. அப்போது இங்கே நம் இறைவன் செய்யும் உதவியை மறவாத உணர்தலால் அவனிடத்தே அன்பு மீதூறும். அவன் மீது அன்பு மேலிட மேலிட அவனது இன்பம் மேலும் மேலும் விளைந்து கொண்டே இருக்கும். இப்போ அந்த அன்பை நாம் அவனிடத்தில் வைக்க வைக்க அல்லது மேலிட மேலிட அந்த இன்பமும் மேலும் மேலும் விளைந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த இறைவனிடத்து அந்த செய்யும் அந்த அன்பு அவனிடத்தே அழுந்தி இன்புற்றிருக்கும் நிலையை தரும் அப்படின்னு இந்த செயலில் சொல்கிறாங்க. அப்போது இறைவனிடத்து செய்யக்கூடிய அந்த அன்பு அவனிடத்தே அழுந்தி இன்புற்றிருக்கும் நிலையை நமக்கு தரும் அப்படிங்கிறத இங்கே காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ அன்பு நிலையே இன்ப நிலையை தரும் அப்படின்னு இதை சொல்லி முடிக்கிறாங்க. Yes masters, thank you masters.